Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. Too late, I am so sorry friends. கணவன் மனைவி இப்படி இருந்தால் வீடே சொர்க்கம்தான். எப்படி? எண்ணங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் ஒருவர் எண்ணத்திற்கு ஒருவர் மதிப்பு தந்து சொல்வதை ஃபஸ்ட்டு காதில் வாங்கணும் நண்பா. கணவன் மட்டுமே வேலைக்கு செல்லும் வீட்டில் தன்னால தான் குடும்ப பொருளாதாரம் இயங்குகிறது அப்படின்றத எப்போதும் கணவன் வார்த்தைகளில் வெளிப்படுத்தக்கூடாது. மனைவியும் வேலைக்கு செல்லும் வீட்டில் நானும் தான் வேலைக்கு போறேன்னு வார்த்தையை மனைவி அடிக்கடி சொல்லக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரிடம் இவளிடம் இதை சொன்னால் பெரிய பூகம்பமே வெடிக்குமோ அப்படின்ற பயத்தை ஒருபோதும் மனைவிக்கு கணவனும் கணவனுக்கு மனைவியும் தரக்கூடாது நண்பா. பொய்யின் ஆரம்பமே பயம்தான். எவ்வளவு பெரிய சண்டை என்றாலும் உங்கள் இருவர் பற்றி மட்டும் பேச வேண்டும். கணவன் குடும்பத்தாரை பற்றி மனைவியும் மனைவியின் குடும்பத்தாரை பற்றி கணவனும் பேசவே கூடாது. தவறுகளில் மிகப்பெரிய தவறு இது நண்பா. Very simple. ஒருவர் காதலிக்கப்படுவதற்கு காரணம் அவர் காதலிக்கப்படுகிறார் என்பது மட்டும்தான். காதலிக்க எந்த காரணமும் தேவையில்லை. உன்னை ஆட்சி செய்வது மனமென்றால் நீ அரசன். நம்பிக்கை, துணிவு, முயற்சி, பொறுமை. உன்னை ஆட்சி செய்வது உடல் என்றால் நீ அடிமை. காமம், கோபம், சோம்பல், அதீத சாப்பாடு. நெஞ்சில் அம்பு பாய்ந்த போது நான் மரணிக்கவில்லை, அதனை யார் எறிந்தார் என்பதை கண்டபோதே மரணித்தேன். ஒரு நாள் வாழ்க்கைக்கும் உத்தரவாதம் இல்லை. எண்ணெய் காகிதத்தில் ஈசல்கள். இருவருக்கு இடையில் மூன்றாம் நபர்கள் நுழையாத வரை எந்த ஒரு உறவும் உடைதல் என்பது அவ்வளவு எளிதில் நடப்பதில்லை. வாழ்க்கையில உயர்றதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு நண்பா. அது என்ன அப்படின்னா, எதுலையும் குற்றம் கண்டுபிடித்து கொண்டே இருக்காதீர்கள். பிறர் எதிரில் உணர்ச்சி வசப்படாதீங்க. பிறர் நிறைய பேச அமைதியா நீ கேளுங்க. மற்றவர்களின் செய்கைகளை பாராட்டுங்கள், அது ரொம்ப நல்லது. நீங்கள் தவறு செய்திருந்தால் பெருந்தன்மையோட ஏத்துக்கோங்க. உங்க மனசுல உள்ள மொத்தத்தையும் கொட்டி தீர்த்துடாதீங்க. அதுக்கு கொஞ்சம் வைங்க. உங்கள் வெற்றியின் ரகசியங்களை மறைத்து வைத்துக் கொள்ளு நண்பா. எந்த உறவாக இருந்தாலும் சரி, இதயத்தில் இருக்க வேண்டிய இரண்டு விஷயங்கள். ஒன்று, பழகும்போது உண்மையாயிரு. இன்னொன்று, பழகிய பின் உயிராயிரு. திருமணத்திற்கு முன் நல்லவளாக இருந்தவள்தான் திருமணத்திற்கு பிறகு திமிரி பிடித்தவள் என்ற பெயரை எடுக்கிறாள்.
அப்போது அமைதியாக இருந்தவள்தான் இப்போது வாயாடி என்ற பெயரை பெற்றிருக்கிறாள். அன்று மரியாதையோடு இருந்தவள்தான் இன்று மரியாதை தெரிந்தவள் என்ற தெரியாதவள் என்ற பட்டத்தையும் வாங்குகிறாள். அவள் குணத்தில் மட்டும் ஏன் இத்தனை குறைகள், ஏன் இத்தனை மாற்றங்கள்? அந்த மாற்றங்கள் யாரால் மாற்றப்பட்டவை? வாழ்க்கையில் ஏதாவது செய்து முன்னுக்கு வர நினைத்தும் முன்னேற பாதை தெரியாமல் தவிப்பவர்கள்தான் இங்கு ஏராளம். ஒரு தவறை தெரியாமல் செய்தால் அது பிழை, தெரிந்தே செய்தால் அது குற்றம். நாம் செய்வது தவறு என்று தெரிந்தும் வேண்டப்பட்டவருக்கு தெரியாமல் அதை மறைமுகமாக செய்துவிட்டு நல்லவர்கள் போல் நடித்துவிட்டு மீண்டும் மீண்டும் நடிப்பதே துரோகம். யாரையும் திருத்துவதற்கு படைக்கவில்லை இறைவன். பிறர் திருந்தும்படி நம் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினால் போதும். ஒருவருடைய தேடலில் நாம் இருக்க வேண்டும். அது நம் அன்பிற்காக இருந்தால் நமக்கு பெருமையானதுதான். பிறர் கட்டுப்பாட்டில் வாழாதே நண்பா. உன் மனதை நீ கேள். அந்த சத்தம்தான் உண்மை வழிகாட்டி. மனசுதான் அழகு. அழகு என்பது முகத்தில் இல்லை, பேசும் விதத்தில் உள்ளது, பழகும் முறையில் உள்ளது, நடக்கும் விதத்தில் உள்ளது. உண்மை அழகு அகத்தின் அழகுதான். எல்லாவற்றையும் மறந்து கோபம் தணிந்து வருத்தம் அழிந்து உன்னை எண்ணி ததும்பும், உன்னிடம் வந்துவிட துடிக்கும் இந்த கணத்தை கடந்துவிட்டால் போதும், நாளை நானாக பிழைத்துக் கொள்வேன். இந்த உலகில் எதிரியிடம் தோற்பவனை விட நிழல் போல் அருகில் இருக்கும் துரோகியிடம் தோற்றவனைதான் அதிகம். நம்மை மதிப்பவர்களை நாம் தேடி போகலாம், தப்பில்லை. ஆனால் நம்மை அலட்சியப்படுத்தவர்களை திரும்பி பார்க்கக்கூடாது. வாழ்வில் சிலரை கண்டு தயங்காதே, சிலரை கண்டு கலங்காதே. தனிமையில் கூட இரு, ஆனால் தனிமை உணர்வோடு என்றும் இருக்காதே, அது பேராபத்தானது. யாரையும் உடலாலும் மனதாலும் காயப்படுத்தாதே. இன்று நீங்கள் பலமிக்கவராக இருக்கலாம், ஆனால் காலம் அதை அப்படியே புரட்டி போட ஒரு நொடி போதும். காலம் உங்களை விட பலமிக்கது என்பதை மறந்து விடாதீர்கள். அழைக்கவே கூடாதென அழைத்துவிட்ட சொற்ப நேரத்தில் சரி அழைக்க மாட்டேன் என்னாக வேணும் இரு என மீண்டும் சேமிக்கப்படும் பெயர் உனது. அன்பை விடவும் தெளிவாக பேசுகின்றன அன்பின் பாவனைகள். நீ என்னை தேடி வராத போதும் அவ்வளவு நம்பகத்தன்மையுடன் இருக்கின்றன. நீ என்னை தேடுவது போல உருவாக்கும் தடயங்கள். அருகாமையை விடவும் அவ்வளவு அருகில் இருக்கிறாய் தீராத தொலைவுகளில். மனதிற்கு பிடித்த என் உள்ளம் ரசித்த ஒரு கவிதை நண்பா. நேற்று நடந்ததை கடந்து செல்லுங்கள், இன்று நடப்பதை கற்றுக்கொள்ளுங்கள், நாளை நடக்கப் போவதை எதிர்கொள்ளுங்கள். அநியாயத்தின் அந்நியத்தின் தொலைவு. உன்னருகில் இருக்கும் தருணங்களில் எல்லாம் ஒரு நாளை நாளாய் மடித்து என் கையில் தந்தாய். பிரிவை அறிவித்து நீ பிரிந்து சென்ற தருணத்தில் அந்த நாளாய் மடித்த நாளை எடுத்து பிரித்து பார்க்கிறேன். ஒவ்வொரு நாளும் கடக்க முடியாதபடி ஒரு யுகமாக விரிகிறது.
ஒரு செடியை பாதுகாக்கிறதும் தண்ணி ஊத்துறதும் தான் நம்ம வேலை நண்பா. அதில் என்ன காய்க்கணுங்கிறது, எப்படி காய்க்கணுங்கிறது நம்ம தீர்மானம் இல்லை. என்றாவது உன் கொண்டாட்டங்கள் முடிந்து நீ திரும்பும்போது, என்றாவது சோர்வுற்று பற்றி கொள்ள விரல்களை நீ தேடும்போது, என்றாவது ஒரு நாள் விழித்திரவாமல் படுக்கையை நீ துழாவும் போது, நான் இல்லாமல் போகலாம், ஆனால் அன்றுதான் நான் இருந்ததற்கான அர்த்தம் உருவேன். வலிமை என்பது உடலில் இல்லை, தைரியத்திலும் வைராக்கியத்திலும் தான் இருக்கிறது. செல்லும் பாதை சரியாக இருந்தால் வேகமாக அல்ல, மெதுவாக ஓடினாலும் வெற்றிதான். இதயத்தை கூட நம்பாதே, ஒரு நாள் அது கூட உன்னிடம் சொல்லாமல் துடிப்பதை நிறுத்திவிடும். சுக்குநூறாக உடைந்த பிறகும் தனி ஒருவனாக தன்னை மீண்டும் உருவாக்கி கொள்ள தெரிந்தவனை விட பலமானவன் எவனும் இல்லை. சொற்களால் விளக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை, நானே அறிவேன். இரு கை விரித்து அணைக்க கேட்டபடி எனக்காக ததும்பும் ஒரு ஆன்மாவை, ஒரு காதலை மற்றும் நீ சொல்ல முடியாமல் விழுங்கிய ஒரு மிஸ் யூவை. காகிதம் இரண்டு இடங்களில் புகழ் பெறுகிறது. ஒன்று பணமாகும் போது, மற்றொன்று புத்தகமாகும் போது. அவளுக்கு என்னுடன் பயணிக்க வேண்டும் என்றெல்லாம் ஆசை இல்லை. இருளில் தனியே நின்று கொண்டிருந்த என்னை பாவம் பார்த்து கொஞ்ச தூரம் கைப்பிடித்து கூட்டி வந்தார், அவ்வளவுதான். ஓடுகிறவனுக்கு தானே தெரியும் மூச்சின் வேகம், உட்கார்ந்திருப்பவனின் விமர்சனம் எதற்கு? இன்பங்கள் எல்லாம் துன்பத்திலேயே முடிவடைகின்றன. இவற்றால் மனிதன் பாதுகாக்க முடியாத ஒரு வாழ்வை தான் கட்டிப்பிடித்து வைத்துக் கொள்ள முயல்வது வீணான வேலை என்பது தெளிவாகின்றது. எல்லா ரிலேஷன்ஷிப்பும் ஆரம்பிக்கும் போது ட்ரெஷர்ல போல சிலருக்கு தெரிந்த நாம் கொஞ்சம் காலம் கடந்த பிறகு அவர்களுக்கு ப்ரெஷர் போல தெரிகிறோம். அதான் ஈஸியாக தூக்கி போட்டு போயிடுறாங்க போல. நீ விழுந்தது குறை இல்லை, நீ எழவில்லை என்பதே குறை. உன்னை நம்பு, நீ போதும். விதைகள் தனக்கு தகுந்த இடத்தை தேடி முளைப்பதில்லை, மாறாக கிடைத்த இடத்தில் தன்னை செடியாகவோ மரமாகவோ மாற்றிக்கொள்கின்றன. அதே போல்தான் நம் வாழ்க்கையிலும் விழுந்து விட்டோமே என்று எண்ணாமல் விழுந்த இடத்தில் இருந்து முன்னேறி செல்லுங்கள். முடங்கி கிடந்தால் சிலந்தையும் சிறைப்பிடிக்கும், எழுந்து நடந்தால் எரிமலையும் வழி கொடுக்கும். ஆணவத்தின் மூலம் அகங்காரத்தை கட்டி அணைத்தவனையும் மோகத்தினால் பைத்தியம் பிடித்து அலைபவனையும் காலன் நிச்சயம் காவு வாங்குவான். விடிகாலை நீ தூங்க விண்மீனில் விளக்கு வைப்பேன், வெந்நீரில் நீ குளிக்க விறகாகி தீ குளிப்பேன், சுடிதாரில் கண்ணாடியா வைரம் வாங்கி பதிச்சு வைப்பேன், சலூனுக்கு போகணும்னா சிங்கப்பூருக்கு அனுப்பி வைப்பேன், சாதா டிவி போர் அடிச்சா சன் டிவி கனெக்ஷன் வைப்பேன், சுந்தர ராமசாமி சுஜாதா புக்கு வாங்கி வைப்பேன். லைஃப்பில் இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு என்னென்னமோ நினச்சி வச்சுருப்போம். ஆனால் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கும் எல்லாருடைய லைஃப்லேயும். ஒரு கட்டத்துக்கு மேலே ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு பிரச்சனை வந்து நிற்கும். அப்போ ஒன்றே ஒன்று தான் எனக்கு தோணும், அது ஒன்றுமே பண்ண வேணாம், நிம்மதி மட்டும் இருந்தால் போதும்னு மனசு தேடும். அந்த நிம்மதி தான் சார் கடவுள். நினைவுகளுக்கு எடை இருந்தால் நம்மால் நடக்கவே முடியாது. எல்லாம் கடந்து போக வேண்டும் நண்பா. Okay, thank you, thank you for வாட்சிங்.